Hi friends, welcome to Ramya sree volg. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான lunch box recipe தான் பார்க்க போகிறோம். வாங்க என்னென்னு பார்க்கலாம். நல்லா ஹெல்த்தியாக டேஸ்டியாக செய்ய போகிறோம். வாங்க என்னென்னு பார்க்கலாம். நான் வந்து ஸ்டவ்வில் கடாய் வச்சு கடாய் சூடானதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் வந்து சட்னி கரண்டியால் ஒரு 2 கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் வந்து கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் இந்த சாப்பாட்டுக்கு நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். நம்ம இன்றைக்கி ஹெல்த்தியாக டேஸ்டியாக வந்து கேரட் முட்டை போட்டு சாதம் ரைஸ் செய்ய போகிறோம். சாதம் வந்து தனியாக வடித்து கேரட்டும் முட்டையும் போட்டு பொரியல் மாதிரி செஞ்சு சாதம் வடித்து கிளற போகிறோம். சூப்பராக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும். லஞ்ச் பாக்ஸுக்கு நம்ம சட்டுன்னு கட்டி கொடுத்துடலாம். இதுக்கு சைட் டிஷ்ஷுன்னு எதுவும் செய்யவும் தேவையில்ல. சூப்பராக இதே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு வந்து ஒரு அரை டீஸ்பூன் கடுகு போட்டு கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் போட்டிருக்கேன். ஒரு பெரிய சைஸ் வெங்காயமாக எடுத்து நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 3 பச்சை மிளகா, 3 பச்சை மிளகா லைட்டாக அந்த லைட்டாக கீனி வச்சுருக்கேன். அந்த முனையில் மட்டும் லைட்டாக கீனிட்டு பச்சை மிளகா போட்டிருக்கேன். அதோட கூட கருவேப்பிலை கொஞ்சம் கழுவிட்டு பாதியாக கிள்ளி போட்டிருக்கேன். கருவேப்பிலை வந்து கிள்ளி போட்டு செய்யுங்க. அந்த டிஷ்ஷுலுமே அந்த கருவேப்பிலையில் இருக்க வாசனை அந்த எசன்ஸும் இறங்கும். நல்லா தலை முடிக்கு கண்ணுக்கெல்லாம் நல்லது. நல்லா வாசனையாக இருக்கும். நம்ம செய்கிற டிஷ்ஷே வாசனையாக இருக்கும். அந்த வெங்காயம் பச்சை மிளகா கருவேப்பிலையெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு 2 பெரிய சைஸ் கேரட்டு எடுத்து துருவி வச்சுருக்கேன். அந்த நம்ம அந்த சீவர கட்டை இருக்குது இல்லைங்களா, கேரட்டு சீவுறது, அதில் வந்து பெரிய கண்ணாக இருக்கும். சின்ன கண்ணில் சீவக்கூடாது, பெரிய கண்ணாக இருக்கிறதுல சீவணும். அதில் சீவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அந்த வெங்காயம் பச்சை மிளகாலாம் வதங்கினதுக்கப்புறம் அதிலே வந்து நம்ம சீவி வச்ச கேரட்டும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது வந்து நம்ம தண்ணி ஊற்றி வேக வைக்க போகிறதில்ல, அது எண்ணெயிலே தான் வேக வைக்கணும். நல்லா வெந்ததுக்கப்புறம் சாதத்தில் போட்டு கிளறும்போது சூப்பராக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி ஊற்றி வேக வைக்கக்கூடாது. இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாம். நான் சால்ட்டு வந்து கொஞ்சம் கூடுதலாக தான் போடுறேன். ஏன்னா நம்ம சாதத்தில் போட்டு கிளற போகிறோம் இல்லைங்களா, அதனால் கரெக்டாக இருக்கும். சால்ட்டு போட்டுட்டு எல்லாத்தையும் ஒன்றா ஒரு ஈவனாக கிளறி விட்டுடலாம். சூப்பராக அதுக்கு வந்து காரம் போட்டுக்கலாம். காரம் வந்து குழம்பு மிளகாத்தூள் தான் போடுறேன். நான் வந்து சாம்பார் தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு காரம் போடுறேன். ஏன்னா பச்சை மிளகா 3 பச்சை மிளகா, ஆனால் நம்ம லைட்டாக கீனி தான் போட்டிருக்கேன். அதில் காரம் அந்த அளவுக்கு இறங்காது. மிளகாத்தூள் அரை ஸ்பூன் போட்டுட்டு கறி மசாலா, கரம் மசாலா இருந்தாலும் போடலாம், கறி மசாலா இருந்தாலும் போடலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கம்மியாகவே மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். போட்டுட்டு எல்லாத்தையும் ஒரே ஈவனாக கிளறி விட்டுடலாம். கரம் மசாலாலாம் போட்டோம்னா கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும். சாதம் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா வாசனையாக இருக்கும். இதோட கூட இஞ்சி பூண்டு போடலாமான்னு மட்டும் போட்டுறாதீங்க, அது வாசனை வேறு மாதிரி டேஸ்ட்டு மாறிடும். நம்ம கரம் மசாலா போடுறதுட்டு வாசனை வேறு, இஞ்சி பூண்டு போட்டுட்டா வேறு வாசனை வரும். அதை மட்டும் போட்டுறாதீங்க, சாதம் டேஸ்ட்டு மாறிடும்.
சூப்பராக கேரட்டை வந்து அந்த எண்ணெயிலே வதக்கி நல்லா வேக வச்சுட்டேன். நான் தண்ணியே ஊற்றல, அந்த எண்ணெயிலே நம்ம கிளறி கிளறி விட்டு நல்லா வேக வச்சுட்டேன். இப்போ வந்து நடுவில் வந்து நம்ம கொஞ்சம் அந்த கேரட்லாம் தள்ளி விட்டுட்டு ஒரு 3 முட்டை உடச்சி வச்சுருக்கேன். அந்த 3 முட்டையும் ஊற்றி நல்லா அதில் வந்து முட்டையை ஊற்றி நல்லா பொரியல் மாதிரி கிளறிக்கலாம். இதில் நல்லா அப்படியே வெந்து வந்துடும். முட்டை வந்து நம்ம தனியாக பொரித்து போடணும்னு இல்லை. உப்புலாம் இதுக்கு நம்ம தனியாக போட தேவையில்ல. ஏன்னா கேரட்டில் வந்து நான் உப்பு கொஞ்சம் கூடுதலாக தான் போட்டிருக்கேன். இதுக்கும் இந்த முட்டைக்கும் சேர்த்து தான், முட்டை சாதம் எல்லாத்துக்கும் சேர்த்து தான் நான் வந்து முன்னாடியே உப்பு போட்டுட்டேன். இப்போ பெப்பர் பொடி வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் பெப்பர் பொடி போட்டுக்கலாம். மஞ்சள் தூளும் நான் முன்னாடியே போட்டுட்டேன். பெப்பர் பொடி போட்டுட்டு நல்லா அந்த முட்டையை நல்லா வந்து கலக்கி அப்படியே நடுவில் மட்டும் கலக்கி விட்டுடலாம். நம்ம கேரட்டோடு எல்லாத்தையும் ஒன்றா வச்சு நம்ம முட்டை ஊற்றி கிளறோம்னா ஒரே ஒரு மாதிரி கவுச்ச ஸ்மெல் வந்துடும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்கோங்க. நல்லா சூப்பராக இருக்கும். அந்த கவுச்ச ஸ்மெல் இல்லாமல் சூப்பராக செம்ம வாசனையாக இருக்கும் சாப்பாடு. எல்லாத்தையும் ஒரே ஈவனாக கிளறி விட்டுடலாம். சூப்பராக கிளறிட்டேன். சூப்பராக வந்து கேரட் முட்டை பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இது அப்படியே லஞ்சு கூட நம்ம சாதத்தை கூட தொட்டு சாப்பிட்லாம். சாம்பார் சாதம், காரக்குழம்பு சாதத்துக்குலாம் கூட, வத்த குழம்பு எல்லாத்துக்கும் சூப்பரான சைட் டிஷ்ஷு. அப்படியே தொட்டுக்கிட்டு கூட சாப்பிட்லாம், சைட் டிஷ்ஷாக வச்சுட்டு கூட. நான் வந்து இன்றைக்கி பசங்களுக்கு லஞ்சு கட்டுறதுக்காக தான் இதை செஞ்சுருக்கேன். சாதம் வந்து தனியாக வடித்து ஆற வச்சு வச்சுருக்கேன். நல்லா உதிரு உதிராக சாதம் வந்து கொஞ்சம் குழையாமல் உதிரு உதிராக இருந்தால் இந்த சாதத்துக்கு, இந்த பொரியலுக்கும் சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும். சாதத்தை போட்டுட்டு எல்லாத்தையும் ஒரே ஈவனாக கிளறி விட்டுடலாம். நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கு வந்து இது நம்ம சைட் டிஷ்ஷு தனியாக செய்யணும்னு எதுவுமே இல்லை. வேணும்னா வத்தல் இல்லை அப்பளம் எதாவது பொரித்து கொடுக்கலாம், இல்லை ஊறுகாய் கூட வச்சு கொடுக்கலாம். அது கூட எதுவுமே தேவையில்லன்ட்டு நான் வந்து இன்றைக்கி வெறும் சாதம் மட்டும் தான் கொடுத்தேன். ஏன்னா கேரட்டும் அதில் போட்டிருக்கோம், முட்டை போட்டிருக்கோம், நல்லா டேஸ்டியாக ஹெல்த்தியாக இருக்கும். அதனால் சைட் டிஷ் எதுவுமே கொடுக்கல பசங்களுக்கு. நான் இன்றைக்கி இந்த சாதத்தை அப்படியே கொடுத்துட்டேன். சூப்பரான கேரட் முட்டை போட்டு ஹெல்த்தியான லஞ்ச் பாக்ஸுக்கு சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு. இதை மாதிரி செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.